கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி நான் சூரிய உதயத்தை பார்த்தே கிடையாதுங்க. எட்டு மணிக்கு மேலே தான் எழுந்திருப்பேன். கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி நான் நிச்சயமாக பக்குவம் அடையலை. ஆனால் எங்கள் அம்மா சொன்ன, கார்த்திகை மாதம் எனக்கு கல்யாணம் நடந்தது, மார்கழி பிறக்க போகுது. எங்கள் அம்மா சொன்னாங்க, மார்கழி பிறக்க போகுதுடா, நாளைக்கு காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்து பொண்டாட்டி கோலம் போட சொல்லு அப்படின்னு எங்கள் அம்மா ஆர்டர் போட்டாங்க.
சரி,
நான் சொன்னேன், காலையில் அஞ்சு அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்து கோலம் போடணும், நான் என்ன எழுப்பாத, நான் ஏழரை எட்டுக்கு தான் எழுந்திருப்பேன், என்ன எழுப்பாத. பக்கத்தில் கோயிலில் ரேடியோ போடுவாங்க. மார்கழி மாதத்தில் எங்கள் பக்கம் கோ கோயிலில் ரேடியோ போடுவாங்க, பாட்டு போடுவாங்க.
பாட்டு பாட்டு போடுவாங்க.
பாட்டு போட்ட உடனே எழுந்துச்சு நீ கோலம் போடுவேன். காலையில் இவன் அஞ்சு மணிக்கு என்ன எழுப்புறா, சொல்லியும் எழுப்பாதுன்னு சொன்னேன், எழுப்புறா.
அப்புறம் எழுப்புறாங்க.
ஏண்டி என்ன எதில் தண்ணி பிடிச்சி தெளிக்கிறதுன்னா, ஒரு பாத்ரூமில் ஒரு நீல பக்கெட் இருக்கும் பாரு, அதில் பிடிச்சி தெளிடி என்ன. உள்ளே போனால் மூணு நீல பக்கெட் இருக்குது. அந்த மூணு நீல பக்கெட்டில் எதுன்னு கேட்குறான்.
சரி,
அதே மூணு நீல பக்கெட்டில் ஒன்று உடஞ்சிருக்கும் பாரு, அதுதான். அந்த உடஞ்ச பக்கெட்டில் கொண்டு போனவ தெளிச்சா, தெளிச்சுட்டு என்னை திரும்பவும் கூப்பிட்றான். என்ன படுத்து படுத்துனே கேட்குறேன், என்ன கோலமாவு எங்கே எங்கே இருக்குது தான் என்கிட்ட ஜன்னல் மேலே இருக்குது என்ன, கொஞ்சம் எடுத்து கொடுங்கன்ற.
உங்கள்கிட்ட. சரி,
எந்த ஜன்னல் தெரியல, எடுத்து கொடுங்க அண்ணா. ஏஞ்சிட்டேன்னா படுத்த படுக்க விட்டு ஏஞ்சிட்டேன். கோலமாவை எடுத்தேன். கோலமாவை எடுத்துன்னு போகிறேன்னு சொல்கிறா. எனக்கு கோலம் போட தெரியாதுங்க, நீங்களே போட்டுருங்களேன். ஆக அவகிட்ட இருந்து நான் கற்றுக்கிட்ட பக்குவமான விஷயம் என்ன கேட்டால் அஞ்சு ஆமாம் எழுந்தேன், பக்குவப்படுத்துது.
அஞ்சரைக்கு உறவு பக்குவப்படுது, அவ்வளவுதானே.
சொல்லுங்க.
தாரம் என்கிற உறவு எவ்வளவு பெரிய உன்னதமான உறவுன்னு சொல்லட்டா? இந்த சபையில ஒரு குழந்தை பெத்தெடுத்துட்டாயா, ஒரு குழந்தை பெறுற போது எவ்வளவு வேதனை இருக்கும், எவ்வளவு ரண வேதனைப்பட்டிருப்பா. ஒரு செத்து பிழைக்கிற பிழைப்பு இல்லை அது. ஒரு குழந்தை பெறுறதுங்கிறது கு கதறி இருப்பா, அழுதுருப்பா, கண்ணீர் விட்டுருப்பா, உடம்பு அப்படி வலிச்சிருக்கும். பெத்து போட்டுட்டா ஒரு குழந்தைய. ரெண்டு வருஷம் கழிச்சு புருஷன் கேட்குறான், ஏம்மா ஒரு குழந்தையோட நிறுத்திட்டா எப்படிம்மா, இன்னொரு குழந்தை நமக்கு வேணும்லம்மா அப்படின்னு நினைக்கிற போது சுயநலக்காரியாக இருந்தால், முதல் குழந்தை பெற்ற போது ஏற்பட்ட வேதனையை மனசுல வைத்திருந்தால் ரெண்டாவது குழந்தைக்கு எந்த பெண்ணும் சம்மதிக்க மாட்டாள்,
ரைட் ரைட் கண்டிப்பா.
எந்த பெண்ணும் சம்மதிக்க மாட்டாள். ஆனால் என் கணவன், எனக்கு தாலி கட்டிய கணவன் ஆசைப்படுகிறான் என்று சொன்னால், இந்த கண்ணாளனுக்காக, என்னுடைய கணவனுக்காக நான் எந்த ரணவேதனையும் தாங்கிக் கொள்வதற்கு தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி ரெண்டாவது பிரசவத்துக்கு ஒத்துக்கொள்கிறாள் பாருங்கள்.
ரைட் ரைட் உண்மை உண்மை.
அவள் தெய்வம் அல்ல, தெய்வத்துக்கும் மேலே.
ரைட். இன்னொரு உண்மையை சொல்கிறேங்க. எங்கள் அண்ணன் பையன் காலேஜில் படிக்கிறான். அவனை தேடிக்கிட்டு அடிக்கடி ஒரு பையன் வருவான் வீட்டுக்கு. ஆனால் அந்த தேடிட்டு வரான் பாருங்க பையன், அவனை பற்றி எங்கள் அண்ணன் ஏதோ கேள்விப்பட்டிருக்காரு போட்டிருக்கு, பையன் தப்பான நடவடிக்கை உள்ளவன், பழக்க வழக்கம் உள்ளவன் கேள்விப்பட்டிருக்காரு. எங்கள் அண்ணன் சொல்லிருக்காரு, டேய் உன்னை தேடிட்டு வரான ஒரு பையன், அவங்ககிட்ட பேசுறதை நிறுத்திக்கடா, நல்ல பையன் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நல்ல பையெல்லாம் தெரியலையா? ம்
ஆனால் என் அண்ணன் பையன் என்ன பண்ணான் தெரியுங்களா? அப்பா கிட்ட பேசுறதை நிறுத்திக்கிட்டான். உறவு தான் அதிக பக்குவப்படுத்துதுன்றது ஒரே ஒரு செய்தி.
ம்
நம்ம நாட்டினுடைய முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு.
நேருஜி,
அவரோடு அவர் யாருடைய மக, யார் அவருடைய பொண்ணு?
ம் இந்திரா பிரியதர்ஷினி.
அன்னை இந்த ஆந்திரா பிரியதர்ஷினி. சின்ன வயதிலிருந்து ஜவஹர்லால் நேரு அவருடைய ஆட்சியை பார்த்து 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 பக்குவம் அடைந்து தான் ஆட்சிக்கு வரும்போது அதே நல்ல நிர்வாகத்தை செய்வதற்கு காரணம் யாருன்னு கேட்டா தந்தை என்கின்ற அந்த உறவு.
இந்திரா பிரியதர்ஷினி என்கிற நேருவினுடைய மகள் பள்ளி பிராயத்திலும் கல்லூரி பிராயத்திலும் படித்து கொண்டிருக்கிற போது விடுதியிலே தங்கியிருக்கிற மகளுக்கு நேருஜி அவர்கள் எழுதின கடிதங்கள் இருக்கிறது இல்லையா, அந்த கடிதங்கள் தான் இந்திரா அவர்களுக்கு வரலாற்றை, அரசியலை, நாகரிகத்தை எல்லாம் சொல்லிக் கொடுத்த மிகச்சிறந்த படிப்பினைகள். ஒரு தகப்பன் கடிதங்களின் மூலமாக தன்னுடைய மகளை பக்குவப்படுத்த முடியும் என்பதற்கு மிகச்சிறந்த அத்தாட்சி ஜவஹர்லால் நேருவினுடைய கடிதங்கள்.